நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த பூங்கார் அரிசி ஒரு சிறந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு நாள் கருப்பு கவுனி அரிசி, ஒரு நாள் பூங்கார் அரிசின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான உணவை நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஒவ்வொரு உணவிலும் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சொல்லக்கூடிய உடலுடைய வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய சத்துள்ள விஷயங்கள் உடலுக்குள் செலுத்தப்படும் போது உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். நான் நீண்ட கால சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் கூட இந்த சர்க்கரை நோயுடைய தாக்கம் என் உடம்பில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகள்ல ஒன்று இந்த பூங்கார் அரிசி தான். அப்ப நம்ம எல்லாருக்கும் சர்க்கரை நோயால அவதிப்படுறோம் அப்படின்னா என்ன உணவை சாப்பிடணும், கோதுமை நல்லதா அரிசி நல்லதாங்கிற குழப்பங்கள்லாம் வேண்டாம். பூங்கார் அரிசியை வடித்த சோறாக மதிய உணவோடு நாம் சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும்.